Chennai Koyambedu மேம்பாலத்தின் கான்கிரீட் தடுப்பு சுவர் மீது தண்ணீர் லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க லிபிகா.
வணக்கம் ஜனனி. Chennai Koyambedu தேமுதிக அலுவலகம் அருகில் இருக்கக்கூடிய அந்த மேம்பாலத்தில் காலையில் சென்னை குடிநீர் வாரியத்தால் இயக்கப்படக்கூடிய இந்த குடிநீர் லாரியானது காலை 6:05 வந்துட்டு மோதி இருக்கிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் விபத்து ஏற்பட்டு தொடர்ச்சியாக அந்த லாரி தண்ணீர் லாரியானது கிட்டத்தட்ட 12,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட அந்த தண்ணீர் லாரி காலை முதலே இந்த பகுதி முழுவதுமே பெருக்கெடுத்து ஓடி இருக்கிறது. தொடர்ச்சியாக காலையில் தூக்கத்தில் ஓட்டுநர் வந்துட்டு வாகனத்தை ஓட்டதின் காரணமாக இந்த விபத்தானது ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக விபத்து அறிந்தவுடனே அருகில் இருக்கக்கூடிய கோயம்பேடு காவல்துறையினர் உடனடியாக வந்து தற்போது அந்த லாரிகளை அகற்றும் செய்யும் பணியில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி தற்போது அந்த லாரியை அகற்றம் செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக 6 மணிக்கு நடைபெற்ற இந்த விபத்தின் காரணமாக கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேலாக 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு வரை போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காலை வேளை என்பதால் அதிகப்படியானவர்கள் தங்களுடைய பணிகளுக்கும் அதே போன்று கல்லூரியில் செல்லக்கூடியவர்களும் வருவதன் காரணமாக இந்த சாலை ஒரு முக்கிய சாலையாகவும் கோயம்பேடு சாலை என்பது பார்க்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் தொடர்ந்து 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் என்பது இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக போக்குவரத்தையும் சரி செய்யும் பணியில் தற்போது போக்குவரத்து காவல்துறையினர் இருந்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி காலையில் தற்போது இந்த விபத்து ஏற்பட்டதுடனே ஓட்டுநர் வந்துட்டு தப்பி ஓடியதாகவும் காவல்துறை தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்திற்காக இந்த விபத்தானது ஏற்பட்டது, தொடர்ச்சியாக இது எந்த பகுதியிலிருந்து வந்த லாரி, தண்ணீர் லாரி என்ற உள்ளிட்ட விவரங்கள் குறித்து தற்போது காவல்துறையினர் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். விபத்து ஏற்பட்டவுடனே தற்போது அரை மணி நேரமாக போராடி Chennai Koyambedu காவல்துறையினர் ஒரு பொக்லைன் இயந்திரம் மூலம் தற்போது அந்த பாலத்தில் விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த தண்ணீர் லாரியை தற்போது அவர்கள் அகற்றம் செய்து தற்போது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் இதற்கான காரணம் என்ன என்பது குறித்து தற்போது தொடர்ந்து விசாரணையில் இருந்து வருகிறது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி லிபிகா.